சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் நேற்று ஏற்பட்ட பனிப்பாறை சரிவால் பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் மலை அடிவாரத்தில் இருந்த கிராமம் முழுவதுமாக புதைந்தது. சுவிட்சர்லாந்து நாட்டின் வாலேஸ் அருகே பனிமலை சிகரங்கள் பல அமைந்துள்ளன. இந்த சிகரத்தின் உச்சியில் ராட்சத பனிப்பாறை ஒன்று பல நாட்களாக தொடர்ந்து உருகிக் கொண்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று அந்த ராட்சத பனிப்பாறை பயங்கர சத்தத்துடன் மலை வழியாக வேகமாக சரிய தொடங்கியது. அதனால் அங்கு நிலச்சரிவு ஏற்பட்டது. இதன் காரணமாக நொடிகளில் மலை அடிவாரத்தில் இருந்த ஆல்பைன் கிராமமான பிளாட்டன் தரைமட்டமானது. பனிப்பாறை இடிந்து விழும் அபாயம் இருப்பதாக புவியியலாளர்கள் எச்சரித்ததை அடுத்து கிராமத்தில் வசித்த 300 பேர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வெளியேற்றப்பட்டதால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. வல்லுநர்கள் இதுபோன்ற நிகழ்வுகளை காலநிலை மாற்றத்துடன் அதிக அளவில் தொடர்புபடுத்தி வருகின்றனர். ஐரோப்பாவில் அதிக எண்ணிக்கையிலான பனிப்பாறைகளை கொண்ட சுவிட்சர்லாந்து அதிகரித்து வரும் வெப்பநிலை காரணமாக விரைவான பனி இழப்பை கண்டுள்ளதாகவும் இதுபோன்ற நிகழ்வுகள் காலநிலை மாற்றத்துடன் தொடர்புடையவை எனவும் தெரிவித்துள்ளனர்.